அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நிறைய பேர் பாக்கெட்டில் செல்ஃபோனை வந்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது, சரிங்களா? மேல் சட்டை பாக்கெட்டில், ரைட். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் சட்டை பாக்கெட்டில் ஃபோன் மட்டும் கிடையாது, நிறைய வேறு ஏதாவது திங்ஸ் வச்சுருப்பாங்க. மணி பர்ஸு, நிறைய பேப்பர்ஸ், குட்டியாக வந்து ஒரு பாக்கெட் டைரி, ரைட், இல்லாட்டி ஏடிஎம் கார்டோட வந்து ஒரு மினி பவுச், இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் வந்து வைக்கிறது, பேனா வைக்கிறது, இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருப்பாங்க, சரிங்களா? ஸோ இது வைக்கிறதுனால என்ன சார் வந்து பிரச்சனை அப்படின்னீங்கன்னா, இன்றைக்கி கழுத்து வலிக்கு வந்து வரக்கூடியதுக்கு இதுவும் ஒரு காரணம், சரிங்களா? ரைட். நம்மளுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இடது பக்கம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னீங்கன்னா, இந்த சட்டை வந்து ஒன் சைடு அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் ஆகி ஸ்ட்ரெச் ஆகிட்டே வந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்கும், சரிங்களா? நம்மளை கழுத்தை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கடி இப்படி இப்படி நம்ம வந்து ஒரு மூவ்மெண்ட்லாம் வந்து பண்ணி விட்டுட்டே நம்ம வந்து இருப்போம், சரிங்களா? இது நிறைய பேர் வந்து கவனிக்கிறது கவனிச்சிருப்போம் நம்ம, சரி. நிறைய பேர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிட்டு வந்து இருப்பாங்க, சரிங்களா? ரைட். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து பாக்கெட்டில் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப வந்து நம்மளை வந்து கழுத்தை அப்படின்னு சட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரெஸ் பண்ண ஸ்ட்ரெச் கொடுக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் நம்ம வந்து வெயிட் வந்து வச்சிருப்போம், சரிங்களா? ஸோ இதனால வந்து வைக்கிறனால வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஒன்று இந்த வெயிட்டை வந்து நம்ம வந்து கவுண்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டை இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்போம், சரிங்களா? ரைட். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா கம்பேரிங் வந்து இரண்டு ஷோல்டரும் ஒரே பொசிஷனில் இருக்கிற ஒரு ஷோல்டர் கீழே இருக்கும், ஒரு ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கி வச்சிருக்க மாதிரி இருக்கும், சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னா வந்து இந்த இடது பக்கம் இருக்கிற வந்து வெயிட்டை வந்து நம்ம வந்து தூக்குறதுக்காக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோள்பட்டை வந்து தூக்க ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? ஸோ அப்படி தூக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, இவங்க ஒரு கையில வந்து வெயிட்டை தூக்குனாங்கன்னா எப்படி ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து நம்ம வந்து ஷோல்டர்ல வந்து கழுத்துல வந்து விழுகுமோ அதே மாதிரி வந்து ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழுத்துல உங்களுக்கு வந்து விழுக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? இதனாலையும் உங்களுக்கு வந்து பெயின் வந்து வரும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாக்கெட்ல அதிகமான வெயிட் வந்து வைக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுவும் வந்து ஒரு காரணம் கழுத்து வலி வருவதற்கு, சரிங்களா? ஸோ இதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல ஸ்ட்ரெஸ் விழுகாம வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? Thank you for வாட்சிங் ஒரு thank you very much.